அஞ்சலே ஒன்று பெற்றான் அஞ்சலே ஒன்றை தாவி அஞ்சலே ஒன்றாராக ஆர்விற்காக இயக்கி அஞ்சலே ஒன்று பெற்ற அங்கே கண்டாவூர்கள் அஞ்சலே ஒன்றவை தான் அவனை இழுத்து காப்பான் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கும் இந்த அற்புதமான புத்தகத்தை வெளியிட்டிருக்கக்கூடிய நிறுவனத்தைச் சேர்ந்த திரு சர்மாஜி அவர்களே என்னை உடனே உங்களுக்காக பதறி இங்கே உனக்கு என்ன வேலை என்று அன்போடு கேட்ட அண்ணன் குருமூர்த்திஜி அவர்களே அதற்கு பிறகும் அவருடைய பதட்டம் தனியவில்லை அவர் பேசி முடித்த பிறகு ஒழுங்கா பேசு என்று சென்றார் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி முன்னோடி அவரே திரும்பா இருக்கார் நமக்கு என்ன நம்மளும் அடிப்போம்னு சொல்லிட்டு நம்மளால அவங்களெல்லாம் பார்த்து தான் நம்மலாம் தைரியத்தை வளர்த்துக்கிட்டோம் ஞானத்தை வளர்த்துக்க முடியல எது முடிஞ்சதோ அதை வளர்த்துக்கிட்டோம்னு திரு ஆனந்த ரங்கநாதன் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி எப்படி இருக்கணும்னு சொல்லக்கூடியார் மோதிஜி ஒன்லி திஸ் வில் வி தி ஹிந்து ராஷ்ட்ரா ஒன்லி வென் யு டு திஸ் அப்படிங்க அது ஷாய்க்கு கிடைச்ச அப்ளாஸ் இல்லை அது அவருக்கு கிடைச்ச அப்ளாஸ் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் சில பேர் தான் வந்து மனதில் பட்டதை அது எவ்வளவு ஆவேசமான விஷயமாக இருந்தாலும் சிரித்த முகத்தோடு சொல்லக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார் அவர் குழந்தைங்கிட்ட வீட்டிலலாம் எப்படி கோவப்படுவார்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒய் யூ ஆர் டூயிங் திஸ் யூ சுட் நாட் டூ திஸ் அவ்வளவு சொல்லும் சொல்லும்போது குழந்தைங்க போப்பா நீ ரொம்ப ஜோக் பியூட்டிஃபுல்லான கடிக்கிற அந்த ரெண்டு சிஸ்டர்ஸ் பியூட்டிஃபுல் சிங்கிங் சிஸ்டர்ஸ் அவங்களுடைய பேசும் அவங்க குரல் இவ்வளவு இனிமையா இருக்கும்னு அப்புறம் பாடும்போது போது ரெண்டு பேரும் மாறி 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 பாட எதுக்கடா பேசிக்கிட்டு அந்த ராமனுடைய பாட்டை கேட்டு அப்படியே ஆனந்தமாக அது கம்பன் வந்து அப்படியே அடிச்சு எடுத்து விட அப்படியே கேட்க அடடா போனோம் இதுக்கு மேலே வேறு என்ன பண்ண புரோராம் முடிஞ்சது வாடா வீட்டு போகணுன்னு நினைச்சி அவ்வளோ பியூட்டிஃபுல்லான வாய்ஸ் அவங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறதுக்காக இன்னும் ரெண்டு சிஸ்டர்ஸ் இங்கே உட்காந்துருக்கிறாங்க பியூட்டிஃபுல்லாக அருமையாக அற்புதமாக மேடையில் வந்து நாங்கள்லாம் எங்களுடைய பேச்சு கச்சேரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன அற்புதமான ஒரு நாட்டிய நடந்து எப்படி நாட்டிய நடம் அவ்வளோ பியூட்டிஃபுல் அது எப்பேற்பட்ட கோரியோகிராஃபி அந்த குழந்தைகளுடைய பாவம் அந்த குழந்தைகளுடைய அர்ப்பணிப்பு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அது வந்து எப்படி சாத்தியமா ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு குழந்தையும் ராமனாக வந்ததோ ராவணனாக வந்ததோ சீதையா வந்ததோ ஆஞ்சநேயராக வந்ததோ இல்லை அது மட்டுமே இல்லை பின்னாடி என்னை மாதிரி ஒரு வானர கூட்டமா அப்படி உட்கார்ந்து அந்த குழந்தைகள் உட்பட அது யோசிச்சேன் இப்படி உட்கார்ந்தா நம்மள மாதிரியே இருக்குதே இது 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 எப்படி இவங்களுக்கு இந்த கோரியோகிராஃபிக்கு தோணுச்சு அப்படின்னு இங்கேயும் நம்மளை பார்த்துருக்காங்க இந்த இது கரெக்டா அப்படி டேலி ஆகும் பார்த்துருக்கோம் அவ்வளவு அர்ப்பணிப்பு பாருங்க அந்த சிஸ்டர்ஸ் வந்து அங்க பாடுறாங்க பாடிக்கிட்டே இருக்கும்போது இங்க எவ்வளவு அது திரு துஷ்யந்த் பத்தி நான் தனியா ஒரு மணி நேரம் பேசுவேன் எனக்கு வந்து நிறைய மதிப்பு மரியாதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் பொறாம கூட உண்டு அவர் மேல வயசுல என்னோட சின்னவர் என்ன ஞானம் எப்படி பெற்றாங்களோ எப்படி வந்தாங்களோ என்ன என்ன இவ்வளவு இவ்வளவு அறிவு இவ்வளவு மெமரி அதை டெலிவரி பண்ற விதம் இது ஏதோ போன ஜென்மத்தோட கண்டினியூட்டி மிஸ் ஆனது அப்படியே மிச்சத்துக்காக கொடுத்துருக்காங்க இது வந்து இந்த ஜென்மத்தில் படித்து வந்து கட்டாயமாக சாத்தியம்ல அது வந்து அவ்வளோ வாய்ப்பு இல்லை நீங்கள் போது அவ்வளோ மனப்பாடம் பண்ண முடியாது அவ்வளோ பாசுரங்களோ அவ்வளோ ஸ்லோகங்களோ கட்டாயம் சொல்ல முடியாது நீங்கள் வந்து எட்டு வருஷம் நீங்கள் வந்து பாடசாலைக்கு போங்க ஒன்போதாவது வருஷம் காசு பண்ணுறது எப்படின்னு வேணால் தோணலாமே தோறும் இப்படி பாசுரம் பண்ணுறது தோணு வாய்ப்பே கிடையாது அது வந்து ஒரு பூர்வ ஜென்மாவோடைய கண்டினியூட்டி இருக்குது எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய ஒரு பழக்கம் எதை செஞ்சாலும் வித்தியாசமாக செய்யக்கூடிய பழக்கம் அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த மொத்த ஆடியன்ஸ்லேயே வந்து பாருங்கள் ஜென்ஸோட லேடிஸ் தான் அதிகம் நோ பாலிட்டிக்ஸ் பிளீஸ் இங்க அந்த குழந்தை ஒண்ணு மட்டும் சொல்லிட்டுறேன் அந்த குழந்தை வந்து இவங்க ஒரு ஒரு பாட்டை ஆளாபனையோட ஒரு இருபது நிமிஷம் பாடுறத விட ஒரு பத்து பாட்டை ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி பாடும் போது எப்படி கனெக்டிவிட்டி கிடைக்குது எல்லாரும் எவ்வளோ மிங்கில் அந்த குழந்தை எவ்வளவு வெரைட்டி காட்டுச்சு அது நடுவில் ஆடிண்டே இருக்கு பிரதர் இந்த பக்கம் ஒத்த ஆளா உட்காந்து மொத்த மிருதங்கத்தை வச்சுட்டு மொத்த மியூசிக் ட்ரிப்பே வச்ச மாதிரி தனியாக நின்றுகிட்டே அடிச்சு வெளுத்து விட்டார் இந்த பக்கம் அந்த குழந்தை ஆடிக்கிட்டே இருந்துச்சு ஒரு ஸ்கிரீனை போட்டாங்க ஒரு பிரேக் டப்புன்னு பார்த்தா அயோத்தி ராமர் நிற்கிறாரு ஜோக்கு என்னன்னா அங்க ஆடிட்டு இருந்த குழந்தை தான் ராமரா போய் நிற்குது அது எப்படி மூச்சு வாங்காம நினைச்சுட்டே தெரியல உங்களுக்கு புரியுதா அது அவ்வளவு நேரம் ஆடிட்டு அங்க போயிட்டு ராமன் அது அவ்வளவு காஸ்டியூமா போட்டுருக்க அது போட்டாலே மூச்சு வாங்குவோம் அவ்வளவு ஆச்சரியம் பாருங்க அப்படி மொத்த டீமும் ரொம்ப அற்புதமா பண்ணிட்டாங்க அப்படிப்பட்ட அவையில திரு குருமூர்த்தி அவர்கள் கேட்டது நியாயம் நினைக்கிறேன் உனக்கு என்ன வேலை அப்படிங்க எத்தனை எத்த ரகுநாத கீர்த்தனம் அப்படின்னு ஒரு சுலகம் எங்கெங்கெல்லாம் ராமனை பத்தி பேசப்படுதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் உட்காந்து அழுதுட்டு இருப்பார் அப்ப நமக்கு கூட வேற என்ன வேலை ஆஞ்சநேயரே உட்காந்து அழுதுட்டு இருப்பார் அப்படின்னா நம்ம உட்காந்து அந்த கதையை கேட்டே இருக்க வேண்டியதான் எவ்வளவு பெரிய க்ரௌடு இது சாதாரணமா கட்டம் கிடையுமா எவ்வளவு பிரியாணி செலவாகும் தெரியுமா சவுத் ஓட்டு மெட்ரா ஜெயிச்சிருப்பாங்க என்ன செய்யறது பாதி பேர் பாஸ்டன்லயும் ஹூஸ்டன்லயும் இருக்கிறார் அவர் என்ன செய்ய அங்க நம்ம கட்சி நிக்கலையா என்றார் இவ்வளவு குரோடி எப்படி கூட்ட முடியும் நண்பர்களே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி நேற்று இந்த இடத்துக்கு நான் வர்றதா இருந்தது இவருடைய குருநாதர் திரு ரவிக்கிரன் அவர்களுடைய நிகழ்ச்சி இதே நாரத கண சபால இதே மேடையில் நான் அலாரம் வச்சு இதே மாதிரி கிளம்பி வந்துட்டு இருந்தேன் போட்டிஸ்க்கெதிரை சபையில் இறங்கி ஏறுறேன் முன்னாடி வந்து ஒரு சின்ன டிராஃபிக் ஜாம் அந்த சபையில் இறங்கி ஏறின உடனே வண்டி நிற்கிது ஒரு வண்டியும் இன்னொரு வண்டி இடிச்சிருச்சு ரொம்ப சின்ன இடிப்பு தான் பெருசா இல்லை என் வண்டிக்கு முந்தின வண்டிக்கு முன்னாடி ரெண்டு வண்டி வந்து இடிச்சிருச்சு என்னால் பார்க்க முடியுது முழுக்க சின்னதாக இடிச்சிருச்சு அப்புறம் போலீஸ்காரங்கெல்லாம் பக்கத்துலேயே இருந்தாங்க அவங்கெல்லாம் வந்து வந்தாங்க பார்த்தாங்க அந்த இடிபட்ட வண்டியை முன்னாடி நகர்த்திட்டு இடித்த வண்டியை ஓரங்கட்ட சொல்கிறாங்க அந்த வண்டி நிற்கலாம் போயிட்டே இருக்குது ரெண்டு போலீஸ்காரங்க மறிக்கிறாங்க போயிட்டே இருக்குது ஆறு போலீஸ்காரங்க மறைக்கிறாங்க போயிட்டே இருக்கு நானும் யாரா இவ்வளவு பெரிய தாதா ஆறு போலீஸ் மறுக்கும் போது வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்கன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு பாக்குறேன் அங்கே ஏதோ ஒரு வண்டியை ஆறு பேர் வண்டி நிப்பாட்டாங்க அது நான் பதட்டப்பட்டு இறங்கி என்ன பிரச்சனைன்னு பாக்கிறக்கா போனேன் வண்டியில உள்ள ரெண்டு முதியவர்கள் ஒரு குழந்தை ஒரு அம்மா ஒரு ஐம்பது வயசு மறைக்கிற ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல ஒரு நபர் வண்டி அவர் பார்த்தா கண்ணெல்லாம் வீங்கி உடம்பெல்லாம் பதறி ஏதோ ஒரு ஒரு வலிப்பு அந்த மாதிரி வந்து கட்ட கடக்க அப்படியே ஆடுறாரு அவங்க போலீஸ்காரங்களுக்கு கூட அந்த க்ரௌடுக்கு எதுவும் புரியல என்ன என்ன ஏதாவது பண்ணுறாரா நடிக்கிறாரா ஆடுறாரா அப்படின்னு நான் இல்லை சார் சம்திங் சீரியஸ் அவருக்கு ஏதாவது உடம்புடில அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பார்த்து டக்குன்னு கதவை திறந்து அவரை வெளியே எடுத்தோம் வெளியே எடுத்துகிட்டு வந்து அவங்கள வண்டியில் வந்து அவங்கள போகிறான் வந்து மாற்றி விட்டு வேற விட்டு நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லி அந்த லேடியை பக்கத்தில் உட்கார வச்சு அங்கே பக்கத்தில் என்னை மாதிரியே இறங்கி ஆறு ஒரு உதவி பண்ணுறதுக்காக ஒரு பையன் டிசௌசா அப்படின்னு பேர் அந்த பையன் வந்து நான் வண்டி ஓட்டுறேன் சொல்லி அவங்களுடைய காரை எடுத்து அவரை பின்னாடி படுக்க போட்டு அவருடைய ரெண்டு கால்களையும் மடியில் போட்டு அவர் நினைவு தப்பிட்டார் அவர் வந்து அப்படியே காலை தேய்க்கிறோம் முன்னாடி இந்த பிசிஆர் பண்றதுக்கான எல்லாம் பண்ணி தட்டிகிட்டே போகிறோம் அந்த பையன் ரொம்ப அற்புதமாக வண்டி ஓட்டி ஆம்புலன்ஸோட பயங்கர வேகமாக வண்டி ஓட்டி ஹார்ன் அடிச்சுட்டே போய் பாரராஜ் ஹாஸ்பிட்டலில் போய் நிப்பாட்டுறோம் எமர்ஜென்சியில டாக்டர் வந்தாங்க பார்த்தாங்க அவர் இல்லைங்க அப்படின்னாங்க கண்ணு முன்னாடி அந்த அதிர்ச்சி நான் வந்து இதே நாரதகான சபாக்கு வந்துட்டு இருக்கேன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்தது உலகுன்றான் வள்ளுவன் நேத்து ஒருத்தனை பார்த்தோம் அவனை இன்னைக்கு இல்லை காலையில் பேசிட்டு இருந்தாரு இன்னைக்கு இல்லை நேத்து கூட நல்லா இருந்தானே அப்படி இல்லை அப்ப சாவு எப்போ வரும்னு யாருக்கும் தெரியறதில்லை சாவு எப்படி வரும்னு யாருக்கும் தெரியறதில்ல அப்ப வாழ்வது எப்படின்னாலும் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது சாவது எப்போ சாவது எப்படின்னு தெரியாவிட்டால் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அதற்கான ஒரு அற்புதமான வாழ்க்கை வரலாறு ராமனுடைய வாழ்க்கை ராமனை பத்தியும் கண்ணனை பத்தியும் கேட்கணும் அவர் சொல்லணும் கேட்கணும் வேலுக்குடி சொல்லணும் கேட்கணும் அது மாதிரி பெரிய பெரிய மனிதர்கள் சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்கலாம் கண்ணனுடைய வாழ்க்கை முழுக்க மாயங்கள் நிறைந்தது அவன் கடவுள்னு எல்லா கணத்திலையும் காட்டிக்கிட்டே இருந்தான் ராமன் காமன் மேனா கதறிக்கிட்டே இருந்தான் தான் வாழ்க்கைக்கான அடையாளமா ராமாயணம் நிக்குது எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான விஷயமா ராமாயணம் நிக்கல அவங்க சொன்னாங்களே ஏகபத்னி வருதன் நம்ம கூட கூட ஏகபத்னி விரதம் நம்ம ஏகபத்னி விரதம் இல்லையா மாமா தான் டவுட்டா பாக்குறாரு ஏன் இந்த ஏகபத்னி விரதம் பெரிய விஷயமாச்சுன்னா ஏகப்பட்ட பத்னி விரதங்கள் இருந்த காலத்துல ராமன் ஏகபத்னி விரதம் அவங்க அப்பாவுக்கு எத்தனை மனைவி மற்றவர்களுக்கு எத்தனை மனைவி பின்னாடி எத்தனை மனைவி அடுத்த ஜென்மால அடுத்த யுகத்துல கண்ணனுக்கு எத்தனை மனைவி எவ்வளவு அக்கவுண்ட்ல ஏத்த முடியல எப்படி பேங்க் பேலன்ஸ் எப்படி ஆதார் கார்டு என்ன பண்ணாங்கன்னு தெரியல அப்போ அவர் ஏகபத்னி விரதனா இருந்தாரு பித்ரு வாக்கிய பரிபாலம் அப்பா பேச்ச கேட்டு நடன எவ்வளவு சொன்னேன் கேட்க மாட்டேன் டைம்ல எந்த புள்ள கேக்குது எங்க அப்பா சொன்னார் எங்க அப்பா சொன்னார் நீ ஏன் சொல்ற நீ சொன்னாலே போக மாட்டேனா அப்படின்ற அம்மாட்ட சொல்றா கை கேட்ட எப்படி எப்படி வாழ்ந்திருக்கிறது ஒரு ஒரு ப்ராமிஸ் பண்ணா விபீஷண சரணாகதி பத்தி அவ்வளவு சொல்றேன் கொடுத்துட்டேன் அவ்வளவுதான் சரணாகதி கொடுத்துட்டேன் முடிஞ்சு போச்சு முழுக்க முழுக்க எப்படி மன்னிக்கிறது எப்படி சண்டை போடுறது எதிரி எப்படி டீல் பண்றது அவ்வளவு ஆச்சரியமான வாழ்க்கை திரு ஸ்ரீதர் வந்து நான் அறிந்தவர்களையே மிகப்பெரிய கெட்டிக்காரர் அவருக்கு தெரியும் எல்லாரும் சொன்னாங்களே ஆயிரம் ராமாயணம் இருக்குதுன்னு அப்ப அவருடைய தாய்மொழியான தமிழ்ல எழுதியிருக்கலாம் அவர் இருக்கிற விடமான கன்னடத்தில் எழுதியிருக்கலாம் நானும் சாஸ்கிருட் தெரியும் அப்படிங்கிறக்கா சாஸ்கிருட்ல எழுதியிருக்கலாம் இங்கிலீஷ்ல எழுதினார் இங்க தான் ரஞ்சினி காயத்ரி சவர்கள் கம்பன தமிழ்ல சொல்லி அதுக்கு அர்த்தத்தை இங்கிலீஷ்ல சொல்றாங்க கம்பன தமிழ்ல சொல்லி அது என்ன சொல்றாரு தெரியுமா அப்படின்னு ராமாக்கம் அப்பதான் புரியுது ஓஹோ ஓகே அப்ப திரு குருமூர்த்தி அவர்கள் சொன்னது போல ஈவினிங் ஆஃப் லைஃப் லேட் ஈவினிங் ஆஃப் லைஃப் அதெல்லாம் இல்லாமல் அடுத்த ஜெனரேஷனுக்கு எங்கே போய் சேரும்னு பார்க்குறார் அப்ப இதுதான் வழி அப்படின்னு தெரிஞ்சு ஆச்சரியமான புத்தகத்தை இங்கிலீஷில் கொண்டு வந்திருக்கிறார் ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு சொற்பொழிகள் பண்றாரோ அதற்கு இணையான சொற்பொழிவு வெளிநாட்டுகளை பண்ணுறார் முந்நூத்தி அறுபத்தஞ்சு நாளில் நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் தமிழ்நாட்டுக்கு இரநூறு நாள் ஃபாரின் ட்ரிப் மட்டும் தான் அவ்வளவு விஷயங்கள் அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போய் சேர்க்கிறார் அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குது எங்க வந்து கல்லேறி இனி முடிட்டு அதற்கு அவ்வளவு பெருமக்கள் துணை நிற்கிறாங்க ஜெயசிரியம்மா நிற்கிறாங்க கேசவ் நிற்கிறாங்க இன்னும் பேர் தெரியாத நிறைய பெருமக்கள் நிற்கிறாங்க ராமனுடைய கதை என்பது தனி மனிதர்களுடைய விஷயம் அல்ல ஒரு சாதாரண மோகன் தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மா காந்தி ஆனது ராமன்கிற ரெண்டு எழுத்துனால காந்தின்னு பேர் வச்சிருந்தா போதுமா ராகுல் என்ன நினைக்கிறீங்க ரகு வம்சம்னு என்னன்னு கேள்விப்பட்டீங்க எப்படி பார்த்தாலும் அப்படிதான் வந்து நிற்கணும் வேற வழியில்லை நீங்கள் ஏற்றாலும் ஏற்காவிட்டாலும் சர்வ வியாபி எல்லா இடத்துலையும் நிற்பான் ராமன் கதை கேளுங்கள் நிறைய நல நடக்கும் இறைவன் துணை நிற்பான்